தமிழ்நாட்டில் கோடை விடுமுறைக்கு பின் ஜூன் ஆறாம் தேதிக்கு பதிலாக பத்தாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும். வெயிலின் தாக்கம் குறையாத நிலையில் கோடை விடுமுறையை நீட்டித்தது பள்ளிக்கல்வித்துறை. பள்ளிகள் திறப்பு தள்ளி வைப்பு தனியார் பள்ளிகளுக்கும் பொருந்தும் என அறிவிப்பு. முதலமைச்சர் உத்தரவின் பேரில் பள்ளிகள் திறப்பில் மாற்றம் என அமைச்சர் அன்பில் மகேஷ் எக்ஸ் பக்கத்தில் பதிவு. ஜூன் நான்காம் தேதி நடைபெறும் வாக்கு எண்ணிக்கைக்கான ஏற்பாடுகள் குறித்து தமிழ்நாடு தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா ஆலோசனை. பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து காவல்துறை டிஜிபி மற்றும் உயர் அதிகாரிகளுடன் ஆலோசித்தார். பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கு ஆறு நாள் போலீஸ் காவல். கர்நாடக சிறப்பு புலனாய்வு குழுவின் விசாரணைக்கு அனுமதி அளித்து பெங்களூரு சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு. ராஜபாளையத்தில் மத்திய அரசின் ஊழியர் வீட்டில் நூறு சவரன் தங்க நகைகள் திருட்டு. அதே பகுதியில் மற்றொரு வீட்டிலும் ஆறு பவுன் நகைகளை கொள்ளையடித்த கும்பலுக்கு வலை வீச்சு. கோவை மருதமலையில் சிகிச்சையை தொடர்ந்து உடல் நலம் தேறிய யானை. குட்டி யானைக்கு தாய்ப்பால் ஊட்டியதுடன் தடவி கொடுத்து உற்சாகம். திருச்சியில் உள்ள மறுவாழ்வு மையத்தில் வெப்பத்தில் இருந்து யானைகளை பாதுகாக்க சிறப்பு ஏற்பாடு. நிழற்குடையில் இருந்து விழும் நீர்த்துளிகளால் யானைகள் உற்சாகத்தில் இருக்கும் வீடியோவை வெளியிட்ட சுப்ரியா சாகு. தமிழ்நாட்டில் நாளை முதல் இரண்டு நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்பு. சென்னையில் இரண்டு நாட்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை நூற்றி ஐந்து டிகிரி ஃபாரன்ஹீட் வரை பதிவாகும் என வானிலை மையம் அறிவிப்பு. சேலம் அழகாபுரத்தில் கார் ஷெட்டில் பயங்கர தீ.
போலீஸ் சொல்லாமல ஆம்புலன்ஸ்.
இரண்டு கார்கள் முழுவதும் எரிந்து சேதம். முதலமைச்சர் ஸ்டாலினின் நாளைய டெல்லி பயணம் ரத்து. இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களின் கூட்டத்தில் பங்கேற்கிறார் டி ஆர் பாலு. ஏராளமான அரசு பணியிடங்கள் காலியாக இருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. அரசு ஊழியர்களுக்கு அளித்த தேர்தல் வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்றும் விமர்சனம்.
சென்னை மாதவரத்தில் புரோட்டீன் பவுடர் கடையில் சட்டவிரோதமாக தாய்ப்பால் விற்பனை. கடைக்கு சீல் வைத்த உணவுப் பொருள் பாதுகாப்புத்துறை அதிகாரிகள். பாட்டிலில் தாய்ப்பால் அடைத்து விற்ற விவகாரத்தில் அதிர்ச்சியூட்டும் புதிய தகவல்கள். தனியார் மருத்துவமனைக்கும் தொடர்பிருப்பதாக முதற்கட்ட விசாரணையில் தகவல். கன்னியாகுமரி விவேகானந்தர் மண்டபத்தில் தொடர் தியானத்தில் பிரதமர் மோடி. முக்கடல் சங்கமிக்கும் பகுதியில் சூரிய நமஸ்காரம் செய்து வழிபாடு. எதையும் காதில் வாங்கும் நிலையில் பிரதமர் மோடி இல்லை என திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் குற்றச்சாட்டு. கன்னியாகுமரியில் தியானத்தில் ஈடுபட்டுள்ளது தொடர்பான கேள்விக்கு அவர் தெய்வ பிறவி என்றும் விமர்சனம்.
எதையும் காதில் வாங்குகிற நிலை அவர் இல்லை. காரணம், நம்மை போல் ஒரு மனிதனாக இருந்தால் அவர் காதிலே விழும். அவர் தெய்வ பிறவி, அதெல்லாம் தெரியாது.
ஆண்டுக்கு ஒரு பிரதமர் என்பது முட்டாள்தனமான யோசனை. News eighteen Tamil Nadu தொலைக்காட்சிக்கு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே பிரத்யேக பேட்டி. சிறையில் இருந்தாலும் டெல்லி அரசின் பணிகள் பாதிக்காது என கெஜ்ரிவால் திட்டவட்டம். பிணை முடிவதால் நாளை மறுநாள் மீண்டும் சிறைக்கு செல்லும் நிலையில் வீடியோ வெளியீடு. திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் மத்திய அமைச்சர் அமித்ஷா சாமி தரிசனம். தேவஸ்தான நிர்வாகம் சார்பில் பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. அதிமுகவை அழிக்க நினைத்தவர்கள் அழிந்து போவார்கள் என முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் எச்சரிக்கை. அணையப்போகும் விளக்கு என அதிமுகவை விமர்சித்த அண்ணாமலைக்கு பதிலடி.
அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அணையா விளக்கு என்பது அன்னை தமிழக மக்களுக்கு தெரியும். தாய் தமிழ்நாட்டு மக்களுக்கு வழிகாட்டுகிற கலங்கரை விளக்கு என்பதும்.
சென்னை பெரும்பாக்கம் சதுப்பு நிலத்தில் மீண்டும் பரவும் தீ. தீயணைப்பு வாகனங்கள் உள்ளே செல்ல முடியாததால் தீயை அணைப்பதில் தாமதம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐபிஎல் மெகா ஏல விதிகளில் வருகிறது புதிய கட்டுப்பாடு. ஒவ்வொரு அணிகளும் மூன்று வீரர்களை தக்க வைப்பதுடன் ஒரு ஆர்டிஎம் கார்டை மட்டுமே பயன்படுத்த முடியும் என தகவல். தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மக்களவைத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கையின் போது முதலில் தபால் வாக்குகளையே எண்ண வேண்டும் என்று திமுக சார்பில் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹுவுக்கு அக்கட்சியின் அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி கடிதம் எழுதியிருக்கிறார். முதலில் தபால் வாக்குகளையே எண்ண வேண்டும் என்று தற்போது தமிழக தலைமை தேர்தல் அதிகாரிக்கு திமுக சார்பில் கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது. தபால் வாக்குகள் கடைசியில் எண்ணப்படும் என மாவட்ட தேர்தல் அதிகாரி ராதாகிருஷ்ணன் தெரிவித்திருந்த நிலையில் முதலில் தபால் வாக்குகளை எண்ண வேண்டும் என்கிற கோரிக்கையை தேர்தல் ஆணையத்திற்கு, குறிப்பாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகுவுக்கு திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி கடிதம் வாயிலாக கோரிக்கை விடுத்திருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் கோகுல். கோகுல், தற்போது முதலில் தபால் வாக்குகளை எண்ண வேண்டும் என்கிற கோரிக்கையை தேர்தல் ஆணையத்திற்கு திமுக முன்வைத்திருக்கிறது, என்ன காரணம்? விவரங்களை பதிவு செய்யலாம்.
திமுக அமைப்புச் செயலாளர் ஆர் எஸ் பாரதி தற்பொழுது தமிழக தேர்தல் அதிகாரிக்கு, தலைமை தேர்தல் அதிகாரிக்கு ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார் திமுக சார்பாக. குறிப்பாக தபால் வாக்குகளை முதலில் எண்ண வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையானது வைக்கப்பட்டிருக்கிறது. ஜூன் நான்காம் தேதி நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை நடைபெறக்கூடிய நிலையில் வழக்கம் போல எப்போதும் ஒவ்வொரு தேர்தலுக்கும் தபால் வாக்குகள் தான் முதலில் எண்ணப்படும். தபால் வாக்குகளுடைய முடிவுகளை முதலில் எண்ண வேண்டும் என்றும் அந்த அந்த அடிப்படையில் அடுத்த கட்டமாக மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பதிவாயிருக்கக்கூடிய வாக்குகளை எண்ண வேண்டும் என்ற ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார். ஒரு கோரிக்கையானது வைக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது தகவலானது தபால் வாக்குகள் இறுதியில் எண்ணப்படும் என்ற தகவல் பரவி வரக்கூடிய நிலையில் அந்த அதாவது முதலில் எண்ண வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை திமுக சார்பில் இப்பொழுது தேர்தல் ஆணையத்திடம் வைக்கப்பட்டிருக்கிறது. பாலா.
நன்றி கோகுல், விரிவான விவரங்களுக்கு.
தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறப்பு ஜூன் ஆறாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கோடை விடுமுறை முடிந்து வழக்கமாக ஜூன் மாதம் முதல் வாரத்தில் பள்ளிகள் திறக்கப்படும் நிலையில் ஜூன் நான்காம் தேதி மக்களவைத் தேர்தல் முடிவுகள் வெளியாவதால் ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என பள்ளிக்கல்வித்துறை ஏற்கனவே அறிவித்திருந்தது. இந்நிலையில் தமிழ்நாட்டில் வெப்ப அலை வீசி வருவதால் பள்ளிகள் திறப்பை ஒத்திவைக்க வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் உள்ளிட்ட பலரும் வலியுறுத்தினர். இந்நிலையில் ஜூன் ஒன்பதாம் தேதி வரை கோடை விடுமுறை நீட்டிக்கப்படுவதாகவும் ஜூன் பத்தாம் தேதியன்று பள்ளிகள் திறக்கப்படும் எனவும் பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் அறிவொளி அறிவித்துள்ளார். இது அரசு அரசு உதவி பெறும் பள்ளிகள் மட்டுமின்றி அனைத்து வகை தனியார் பள்ளிகளுக்கும் பொருந்தும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் மாணவர்களின் உடல் நலத்தை கருத்தில் கொண்டு முதலமைச்சரின் உத்தரவின்படி பள்ளிகள் திறப்பு ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக அமைச்சர் அன்பில் மகேஷ் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் அடுத்த சில நாட்கள் நீடிக்கும் வெப்பம் படிப்படியாக குறையும் என்பதால் ஜூன் பத்தாம் தேதி பள்ளிகள் திறப்பு என்பது சரியான முடிவு என தனியார் வானிலை ஆய்வாளர் ஸ்ரீகாந்த் தெரிவித்துள்ளார்.
ஒரு பன்னெண்டரை ஒரு மணிக்கு கடல் காற்று உள்ள வரும்போது அதனுடன் வரக்கூடிய அந்த ஈரப்பதம் நம்ம உணரக்கூடிய வெப்பநிலையை மிக அதிகமாக அதிகரிக்கிறது. அதாவது சாதாரணமா வந்து நம்ம வானிலை அறிவிப்புகளை பார்க்கறது வந்து இந்த காற்றில் இருக்கக்கூடிய அந்த வெப்பநிலை மட்டும்தான். ஆனா வெப்பநிலை அதனுடன் ஈரப்பதத்தை சேர்த்து பார்க்கும்போது நம்ம உடம்பு உணரக்கூடிய வெப்பநிலை மிக அதிகமா இருக்கும். இது கடல் கடலோர பிரதேசங்கள்ல மிக ஜாஸ்தியா இருக்கும். உட்புற பகுதிகளில் இது பெருசா இருக்காது. சோ பத்தாம் தேதிங்கிறது வந்து கிட்டத்தட்ட இன்னிலேருந்து ஒரு பத்து பத்து பதினோரு நாள் கழிச்சு வரப்போது வெப்பத்தின் தாக்கம் குறைஞ்சிரும். பெரும்பாலும் I think அந்த பத்தாம் தேதிங்கிறது வந்து ஒரு கரெக்ட் டிசிஷனா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
கோவை மருதமலை பகுதியில் உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்த யானை தற்போது உணவு எடுக்க தொடங்கி இருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சுரேஷ். சுரேஷ், தற்போது தாய் யானையினுடைய உடல் நலம் எந்த அளவுக்கு இருக்கிறது, வனத்துறையினர் என்ன சொல்றாங்க, விவரங்களை பதிவு செய்யலாம் சுரேஷ்.
கண்டிப்பாக மருதமலை அடிவார பகுதியில் கடந்த நேற்று வந்து நாற்பது வயது மதிக்கத்தக்க பெண் யானை வந்து உடல் நிலை பாதிக்கப்பட்ட நிலையில் இருந்தது. நான்குக்கும் மேற்பட்ட வனத்துறையினர் குழுவாக செயல்பட்டு யானைக்கு நேற்று முதல் சிகிச்சை அளித்து வந்தாங்க. தற்போது இன்று காலை வந்து சிகிச்சை அளித்ததன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா குளுக்கோஸு, உடல் சத்து மருந்து, நீர் சத்து உண்டான விஷயங்கள் வந்து அதுக்கு கொடுக்கப்பட்டது. அதுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யானை வந்து நிற்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறதாக வந்து வனத்துறையினர் தகவல் கொடுத்தாங்க. அதன் அடிப்படையில் வந்து கிரேன் கொண்டு வரப்பட்டு கிரேன் மூலமாக பார்த்தீங்கன்னா பெல்ட் அணிவகுத்து தற்போது யானையை நிற்க வைக்கப்பட்டுள்ளது. யானை நின்ற பிறகு தொடர்ந்து யானையை பார்த்தீங்கன்னா தண்ணீர் பீச்சி அடித்து அதை கொண்டு உடல் சத்துக்கு உண்டான மருந்து மாத்திரைகளாக கொடுக்கப்பட்டது. அதுக்கு உண்டான எதிர்பார்ப்பு அடிப்படையில் யானை வந்து இப்போ நின்று இப்போ சற்று ஆரோக்கியமாக இருக்குது. அதன் அடிப்படையில் தற்போது வனத்துறை பார்த்தீங்கன்னா இப்போ இலையில வந்து குளுக்கோஸு மற்றும் இந்த வெல்லம் அப்புறம் உட ஊட்டச்சத்து மருந்து மாத்திரைகள் கொண்டு அதை உள்ளே வச்சு கலந்து இப்போ கொடுத்துருக்காங்க. அதை இப்போ போட்டாங்க, நம்ம பார்த்துருப்போம். அதை வந்து லாவகமாக எடுத்து சாப்பிட்ருக்கு. நேற்று சோர்வாக இருந்த யானை தற்போது தற்போது இப்போ வந்து நல்ல நிலைமையில இருக்குது. அதே நேரத்தில் வந்து பெண் யானையுடன் நான்கு மாத குட்டி யானை வந்து அருகில் இருந்து அதுக்கு பாச போராட்டம் கூட நம்ம காலையிலேருந்து பார்த்துருப்போம். இப்போ ரெண்டு யானையுமே வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக சாப்பிட்டு உடல் ஆரோக்கியத்துடன் இருக்குது. தொடர்ந்து யானையை வந்து மருத்துவக்குழு கண்காணிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து யானை யானையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ சிகிச்சை வந்து தொடர்ந்து வனத்துறை வந்து அங்கேயே இருந்து கொடுக்கறதா இருக்காங்க. இப்போ வந்து பெல்ட் கொடுத்து பெல்ட் போட்டு இப்போ யானை நின்றுருக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து யானையோட உடல் தகுதி உடல் சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் நன்றாக இருந்துச்சுன்னா பெல்ட்டை கழட்டி அது வந்து வனப்பகுதிக்குள்ளே போகுதா அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா யானை இப்போ தொடர்ந்து வந்து இப்போ நல்ல நிலைமையில இப்போ உடல் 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 தேறிய நிலையில இருக்குது. தொடர்ந்து வந்து யானை இப்போ உணவு உட்கொண்டுட்டு இருக்கு. அதே மாதிரி அதே நேரத்தில் இப்போ வந்து குட்டி யானை வந்து அது கூட அருகில விட்டுட்டாங்க. தொடர்ந்து ரெண்டுமே வந்து பார்த்துட்டு அப்படியே அதுக்குண்டான விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கு. குட்டி யானை வந்து இப்போ பால் குடிச்சிட்டு இருக்கு. இப்போ வந்து இப்போ ரோப்போட கைனோட ரோப்பை கொஞ்சம் கீழே தாழ்வா வச்சிருக்காங்க. இப்போ நாலு கால்லையும் பார்த்தீங்கன்னா யானை நிற்கிறத நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கு. நேற்றைக்கும் நேற்றிலிருந்து தொடர்ந்து வனத்துறை வந்து சிகிச்சை அளிச்சுட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது இப்போ இருக்கிற ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா நல்ல நிலைமையில இப்போ யானை இப்போ இருக்கு. தொடர்ந்து வந்து யானை வந்து மருத்துவ குழுவும் வனத்துறையினர் வந்து கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுட்டு வந்தாங்க. இன்னைக்கு நைட்டு பொறுத்த வரைக்கும் யானைகள் வந்து இதே பகுதியில் இருந்தாலும் கூட அடர்ந்த வனப்பகுதி இருக்கனால யானைகள் இதனால பிரச்சனை வரக்கூடும் அப்படிங்கிறனால தொடர்ந்து வனத்துறை அதிகப்படுத்தியிருக்காங்க. அதே நேரத்தில் பட்டாசுடன் யானைகள் இருக்கு, வனத்துறை இருக்காங்க. இந்த இந்த நைட்டு முழுவதும் பார்த்துட்டு அடுத்த நாள் காலையில் நல்ல நிலைமையில் இருந்தால் பெல்ட் அணிவித்து தொடர்ந்து யானையை வந்து வனப்பகுதிக்குள் விரட்டும் பணியை ஈடுபட்டு ஈடுபடுத்துவாங்க.
நன்றி சுரேஷ், விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு. டெல்லியில் நாளை நடைபெற உள்ள இந்தியா கூட்டணி தலைவர்களின் கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்க மாட்டார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏழு கட்டங்களாக நடைபெறும் மக்களவைத் தேர்தல் நாளையுடன் நிறைவடைய உள்ளது. தேர்தல் முடிவுகள் வரும் நான்காம் தேதி வெளியாக உள்ள நிலையில் இந்தியா கூட்டணி தலைவர்களின் கூட்டம் டெல்லியில் நாளை நடைபெற உள்ளது. இதில் காங்கிரஸ், ஆம் ஆத்மி உள்ளிட்ட கட்சிகளின் தலைவர்கள் பங்கேற்க உள்ள நிலையில் கூட்டத்தில் கலந்து கொள்ளப் போவதில்லை என மம்தா பானர்ஜி ஏற்கனவே அறிவித்துள்ளார். இந்நிலையில் இந்தியா கூட்டணியின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் கலந்து கொள்ள மாட்டார் எனவும் அவருக்கு பதிலாக திமுக பொருளாளர் டி ஆர் பாலு கலந்து கொள்வார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.